புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டம் உறுதியானது. கூட்டம் நடைபெறும் துறைமுக மைதானத்தை காவல்துறை அதிகாரிகளுடன் பொதுச் செயலாளர் ஆனந்த் பார்வையிட்டு ஆலோசனை. புதுச்சேரியில் டிசம்பர் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடந்த 26ஆம் தேதி புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். ஆனால் காவல்துறை சார்பில் அனுமதி மறுக்கப்பட்டதால் புதுவை முதலமைச்சர் ரங்கசாமியை TVK பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் 4 முறை சந்தித்து அனுமதி கேட்டதால் காவல்துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினர். அதைத் தொடர்ந்து ரோட் ஷோ நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டு பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அதன்படி வருகின்ற 9ஆம் தேதி உப்பளம் துறைமுக மைதானத்தில் TVK பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டு அக்கட்சியினர் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணனிடம் கடிதம் அளித்தனர். இதனிடையே தவெகவினர் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கேட்ட உப்பளம் துறைமுக மைதானத்தை டிஐஜி சத்தியசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டனர். அதைத் தொடர்ந்து அங்கு வந்த TVK பொதுச் செயலாளர் ஆனந்த் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினர்.